ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் TAMIL உரைநடை தமிழர் பெருவிழா. என்னன்னு சொன்னா உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள் மனதிற்கு மகிழ்வை தரக்கூடியதா காணப்படுது. அது மட்டும் இல்லாம மனிதரிடையே ஒற்றுமையை வளர்க்கக்கூடியதாகவும் இருக்கு. தமிழரின் நாகரிகம், வீரம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. விழாக்கள் நமது பண்பாட்டையும் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதா காணப்படுது. தமிழருக்கே உரிய சிறப்பான விழாவை பற்றி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த படத்தை பார்த்த உடனேயே நாம என்ன படிக்க போறோங்கிறது நமக்கு எளிமையா புரியும். இயற்கையோடு இணைந்து வாழ்வதுதான் தமிழருடைய வாழ்க்கை முறையா காணப்படுது. இயற்கை கடவுளாக வணங்குதல் தமிழருடைய மரபாகவும் காணப்படுது. தமிழர் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கை போற்றும் வகையில தான் அமைந்து காணப்படுது. அவற்றுள்ள சிறப்பானது என்னன்னு சொன்னா பொங்கல் விழா. அதுதான் தமிழர் திருநாள்ன்ட்டு போற்றப்படுது. இந்த தமிழர் திருநாளான பொங்கல் விழாவில் என்னன்னு சொன்னா கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழாவா காணப்படுது. உழவர்கள் ஆடி திங்கள்ல விதைப்பாங்க. ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆடி மாசத்துலதான் என்ன செய்வாங்க, திங்கள்ங்கிறது மாதத்தை குறிக்கக்கூடிய சொல்லு, விதைப்பாங்க. தை திங்கள்ல அறுவடை செய்து பயனை அடைவாங்க. அதைத்தான் தை திங்களின் முதல் நாள்ல பொங்கல் இட்டு வழிபடுறாங்க. எனவே இந்த திருநாளை அறுவடை திருவிழா அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். தை மாதத்துல இயற்கை அன்னையானவள் பசுமையான ஆடை உடுத்திங்கும் போது எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு காட்சி கொடுக்கக்கூடிய அளவுல காணப்படும். பசுமை ஆடை உடுத்தி பல நிற பூக்களை சூடியிருப்பாள். காயும் கரியும் கரும்பும் எங்கு பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும்னு அருமையா எடுத்து சொல்லியிருக்காங்க. உழவர்கள் இயற்கைக்கும் தமிழ் உழைத்த கால்நடைகளுக்கும் இந்த நாள்ல நன்றி தெரிவித்து மகிழக்கூடியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விழாவை உழவர் திருநாள் என்றும் கூறுறாங்க. பொங்கல் திருநாள் 2 நாட்கள் முதல் 4 நாட்கள் வரை கொண்டாடப்படுது. இது வட்டாரத்துக்கு வட்டாரம் என்னன்னு சொன்னா மாறுபடக்கூடியதா இருக்கு. போகி திருநாள். போகினாலே போக்குறது, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது ஆன்றோர் மொழியா காணப்படுது. வீட்டுல உள்ள பயனற்ற பொருளை என்ன செய்வாங்க, வீட்டை தூய்மை செய்த நாள் தான் போகி திருநாள்னு சொல்லி அழைக்கப்படுது. இது எப்படின்னா மார்கழி மாதத்தினுடைய இறுதி நாள். பெருக்குமாறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பெருக்குமாறு வச்சு என்ன செய்வோம், வீட்டை தூய்மைப்படுத்துவோம், தூசியெல்லாம் நீக்கக்கூடியதா. இப்போ மார்கழி அந்த பெருக்குமாறை வச்சு எல்லாத்தையும் தேவையில்லாத கழிக்கிறோம்னு நினைச்சுக்கோங்க. அப்ப அந்த மாதத்தை மறக்காது. மார்கழி மாதம் இறுதி நாள் தான் போகி திருநாள். தெரிந்து தெளிவோம்ல பாருங்க. வாழ்க்கைக்கு வளம் தரும் மழை கடவுளை வழிபடும் நோக்கில அக்காலத்துல போகி பண்டிகை தான் இந்திர விழான்னு சொல்லி கொண்டாடி இருக்காங்க. அப்போ மழை கடவுளான இந்திரனுக்கு இந்திர விழா எடுக்காங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அந்த இந்திர விழாவே என்னன்னு சொன்னா போகி பண்டிகையை தான் இந்திர விழாவா கொண்டாடி இருக்காங்க. பொங்கல் திருநாள் மார்கழி மாசம் முடிஞ்சு தை பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்குங்க மாதிரி தை மாதத்தின் முதல் நாள் தான் பொங்கல் திருநாள்னு பார்த்தோம். இந்த திருநாள் அன்று வாசல்ல வண்ண கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி புது பானையில புத்தரிசி வெல்லம் முந்திரி நெய் சேர்த்து பொங்கல் இடுவாங்க. பொங்கல்னு சொன்னாலே பொங்கி பெருகி வருவதுதான் பொங்கல்னு சொல்லி அழைக்கிறாங்க. பொங்கல் பொங்கி வரும் வேளையில பொங்கலை பொங்கல்னு சொல்லி நம்ம எல்லாம் ஒலி எழுப்பியிருப்போம். பொங்கல் பொங்கி வருவது போல வாழ்விலையும் மகிழ்ச்சி பொங்கி பெருகணும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் என்ன செய்றாங்க, அந்த பொங்கலையே விடுறாங்க.
பின்னர் வந்து தலைவாழை இட்டு இலையில் இட்டு பொங்கலை படைக்கிறாங்க. கரும்பு, மஞ்சள் கொத்து, தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு ஆகியவற்றெல்லாம் வச்சு என்ன செய்றாங்க, வழிபடுறாங்க. விளைச்சலுக்கு காரணமா இருந்த கதிரவனை நன்றியோடு வணங்கி மகிழக்கூடியதா பொங்கல் திருநாளா இருந்து காணப்படுது. சர்க்கரை பொங்கலை வந்து அனைவருக்கும் அளிச்சு தாமும் உண்டு என்ன செய்றாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதுல தை முதல் நாள்ல வந்து திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், தை முதல் நாள் பொங்கல் திருநாளைக்கு திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குது. தை இரண்டாம் நாள் தான் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. திருவள்ளுவர் தினம் நம்ம பர்த்டே போம்ல, அப்ப திருவள்ளுவர் தினம் என்னைக்குன்னா தை இரண்டாம் நாள். இதை வந்து மறக்க கூடாது. முதல் நாள் ஆண்டு தொடங்குது, ரெண்டாவது நாள் தான் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுதுங்குது. மாட்டு பொங்கல், மாடுங்கிற சொல்லுக்கே என்னன்னு சொன்னோம்னா செல்வம்னு சொல்லி பொருள் தரக்கூடியதா இருக்கு. உழவுக்கும் உழவருக்கும் உற்ற துணையா மாடுகள் காணப்படுது. அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் வகையில தான் மாட்டு பொங்கல் என்ன செய்றாங்க, கொண்டாடுறாங்க. அன்னைக்கு வந்து மாடை நல்லா குளிப்பாட்டி அதனுடைய கொம்புகளை எல்லாம் சீவி வண்ணம் தீட்டி மாடு கழுத்துல மணியை கட்டி பூவும் தலையும் சூட்டி என்ன செய்வாங்க, மாட்டுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு மாட்டு பொங்கலை கொண்டாடுறாங்க. மாட்டு பொங்கல் நாள்ல அல்லது அடுத்த நாள்ல சில ஊர்கள்ல என்ன செய்வாங்கன்னா மஞ்சு விரட்டு நடைபெறும். மஞ்சு விரட்டுங்கிறது மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டை தான் மஞ்சு விரட்டுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விளையாட்டு வந்து மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்று என்ன செய்து அழைக்கப்படுது. திருவள்ளுவர் வந்து பொது ஆண்டுக்கு முன் இருக்கு, கிமு 31ல பிறந்தவங்க. எனவே திருவள்ளுவர் ஆண்டை வந்து கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் 31 கூட்டினா திருவள்ளுவர் ஆண்டு வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப 2020 தான் நடைமுறை ஆண்டு. இந்த நடைமுறை ஆண்டோட என்னன்னு சொன்னோம்னா 31, ஒரு மாதத்துக்கு 31 நாள் உள்ள 31 என்ன செய்யணும், கூட்டணும். இப்ப இதுல நம்ம கூட்டும் போது என்னன்னு சொன்னோம்னா 3 2 5, இங்க 1 இருக்கு, 3 2 5, அடுத்து 20. அப்போ இப்ப திருவள்ளுவர் ஆண்டு எது அப்படின்னு சொன்னோம்னா 2051. இந்த திருவள்ளுவர் ஆண்டை வந்து நமக்கு சரியா கணக்கிட கண்டிப்பா தெரியணும். நடப்பு ஆண்டையும் அதோட 31ஐயும் கூட்டும் போது அதான் திருவள்ளுவர் ஆண்டு காணப்படுது. இப்ப காணும் பொங்கல், மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் தான் காணும் பொங்கல். அதுலயே இருக்கு. இந்த என்னன்னு சொன்னா உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர் வீடுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழக்கூடியதான் காணும் பொங்கல்னு சொல்லி அழைக்கப்படுது. இதன் மூலமா என்னன்னு சொன்னா உறவுகளை வந்து நம்ம புதுப்பிச்சு இன்னும் வலுப்படுத்தக்கூடியதா அந்த காணும் பொங்கல் காணப்படுது. குடும்பத்தினருடன் விரும்பிய இடங்களுக்கு சென்று மகிழ்றோம். அது மட்டும் இல்லாம பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சி முதலியவற்றையும் நடத்துறாங்க. விளையாட்டு போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்றோருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டுறாங்க. இயற்கை, உழைப்பு, நன்றியுணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவா தான் இந்த பொங்கல் விழா வந்து காணப்படுது. உலகில் எங்கும் உள்ள தமிழர்கள் வந்து பொங்கல் திருவிழாவை வந்து மகிழ்வுடன் நினைச்சுறாங்க, கொண்டாடுறாங்க. இந்த தெரிந்து தெளிவுங்கிறது கண்டிப்பா நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். என்னன்னு சொன்னா அறுவடை திருநாள் வந்து ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்கள்ல வந்து என்னன்னு சொன்னா மகர சங்கராந்தின்னு சொல்லி கொண்டாடப்படுது. நம்மளுக்கு எந்த இடத்துல எல்லாம் மகர சங்கராந்தின்னு சொல்லி கொண்டாடப்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ இப்போ நம்ம வாயில வந்து கருப்பா, நம்ம மகா கிட்ட வந்து என்னன்னு சொன்னோம்னா வாய்க்குள்ள கருப்பா இருக்குன்னா ஆண் தரன்னு சொல்லுவோம்ல. அப்போ மகாராஷ்டிரா அப்படிங்கும்போது மகர சங்கராந்தின்னு இருக்கு. நம்ம மகா கிட்ட மகான் ரெண்டையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கர்நாடகா, ஆந்திரா, அடுத்து உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம் திரும்ப திரும்ப நாளையும் சொல்லி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல மகர சங்கராந்தின்னு சொல்லி அழைக்கப்படுது. பஞ்சாப் மாநிலத்துல வந்து லோரி என்று கொண்டாடப்படுகிறது. பஞ்சம் இப்போ ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க, லாரியில அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்ப பஞ்சாப் மாநிலத்துல வந்து எப்படி கொண்டாடப்படுகிறது அறுவடை திருநாள்னா லோரி என்று கொண்டாடப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான் மாநிலத்துல வந்து உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது. ராஜா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் என்ன செய்வாங்க, எதுனாலும் செயல்படுவாங்க. அப்போ ராஜஸ்தான், குஜராத்ல தான் நம்மளுக்கு விடுதலை சுதந்திரம், இப்போ அஹிம்சை வழியில நமக்கு சுதந்திரத்தை பெற்று தந்த காந்தியடிகளை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ என்னன்னு சொன்னா ராஜஸ்தான், குஜராத்னு உத்தராயன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு, உங்க உத்தரவு அப்படின்னு சொல்லுவோம்ல, உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது. மதிப்பீடுல கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்லி பிரித்தெழுத கிடைப்பது போகி கூட்டல் பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். தமிழர் பெருவிழா பற்றி அறிஞ்சுக்கிட்டோம். தேர்விலையும் கேள்வி கேட்டு சரியான பதில் எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.